இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்.
என் பேர் ரமேஷ்.
சரி.
சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து வரேன்.
சரி.
நான் மாநகர போக்குவரத்துலேருந்து ஓய்வு பெற்றவன்.
சரி.
நான் ஓய்வு பெற்ற பிறகு ஆன்மீகத்தில் இருந்தேன். கோயில் குளம் வந்து சுற்றிட்டு இருந்தேன். அப்போ இது யூடியூப் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த ஆசிரமத்துக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சு 5 உபதேசம் வாங்கிட்டேன்.
சரி. சரி.
5 உபதேசம் பண்ணின்னு இருக்கேன்.
சரி.
இதை நெளித்துளி எல்லாம் தெரிஞ்சிச்சு. மனசு நிதானமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
சாமி, இப்போ என்னோடய கேள்வி,
கொஞ்சம் ஜோராக பேசுங்க, இல்லை மைக்கில் கேட்காது.
தியானத்தில் இருக்கும்போது அலைபாயும் மனதை கட்டுப்படுத்துவது எப்படி?
மூச்சு அடங்கணும், இல்லை புலன்கள் அடங்கணும். புலன்கள் அடங்கினா மனம் அடங்கிடும், இல்லை மூச்சு அடங்கினா மனம் அடங்கிடும். இதை திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். ஆரியன் அல்லான். ஆரியன்னா ஆன்மா, ஆன்மா தங்கமானது. ஆனால் குதிரை இரண்டுண்டு, வீசி பிடிக்கும் அறிவு. ஆரியன் அல்லான் குதிரை இரண்டுண்டு, வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை. கூறியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்வார். அப்போது குரு சொன்னபடி உன்னுடைய செயலை நீ சீராக செய்துன்னு வந்தீங்கன்னா அது தானாக அடங்கிடும். இது ஏதோ உபதேசம் வாங்கினதால என்னங்க நான் உபதேசம் வாங்கிட்டேன் என் மனம் அடங்கலைன்னா அடங்காது. ஏன்னா நீ உபதேசம் வாங்கிட்டு எந்த காரியத்திலையும் ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா அடங்கி போயிடும். ஆனால் நீ உபதேசம் வாங்கிட்டு வேலைக்கு போகணும், உபதேசம் வாங்கிட்டு உன் குடும்பத்தை பார்க்கணும், உபதேசம் வாங்கிட்டு உன் பிள்ளை கல்யாணம் பண்ணணும், உபதேசம் வாங்கிட்டு உன் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், இது உபதேசம் வாங்கிட்டு இதுக்கெல்லாம் பணத்தை ரெடி பண்ணணும். அப்போது உன் மனம் அலைஞ்சாதான் இதெல்லாம் செய்ய முடியும். மனம் அலையாமல் செய்ய முடியாது. அப்போ இந்த செயல்கள் இருக்கும்போது மனம் அலைய தான் செய்யும். எங்கே போகலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலான்னு யோசித்துக்கினே தான் இருக்கும். ஆனால் இந்த பாடத்தை வாங்கி நீ எதுலேயுமே ஈடுபடாமல் இந்த பாடம் மட்டும் செய்தீன்னா தானாக மனம் அடங்கிடும். அதனால தான் சொன்னார், ஆரியன் நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை. இதை பிடிக்கிறதுக்கு எந்த தர்மசாலையும் இல்லைடா. சரியான குருக்கிட்ட போய் அவங்க சொன்னபடி நடந்தீங்கன்னா இதை அடங்கிடும் அப்படின்றதுக்காக அந்த பாடலை சொல்கிறார் திருமூலர். ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு, இரண்டுன்னா மூச்சு.
இது ரெண்டு மூச்சை பிடிக்கிறதுக்கு அறிவாளி இல்லைடா யாரும். ஆனால் அது சரியான குருக்கிட்ட போய் சொன்னபடி நடந்துக்கினீன்னா அதை அடங்கி பிடிச்சிடலாம் நீ அப்படின்றதுக்காக ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குரு அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே. அப்போ குரு சொன்னபடி நடந்தீங்கன்னா அந்த மூச்சு பிடிச்சிடலாம் நீ. இதையே அழுகணி சித்தர் சொல்லுவார், எட்டா புறவி அடின்னு. எட்டா புறவின்னா அந்த மூச்சு குதிரை மாதிரிடா இது, இதை யாரும் பிடிக்க முடியாது. ஆனால் பிடிக்க முடியாதுன்னு விட்டுட்டுனா செத்து தெருவோரம் கிடப்ப, பிடிக்கணும் இதை அப்படின்றதுக்காக அழுகணி சித்தர் சொல்லுவார், எட்டா புறவி அடி ஈராறு காலடியோ விட்டாலும் பாரமடி வீதியிலே தான் மறிச்சி கட்டா கயிறெடுத்து கால் நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோ. இந்த மூச்சையை உனக்குள்ளே அடக்கிட்டீன்னு சொன்னால் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் உனக்கு அழிவு இல்லை. ஆனால் இந்த மூச்சை பிடிக்கலன்னு சொன்னால் செத்து தெருவோரம் கிடப்ப அப்படின்னு அவர் சொல்கிறார் சாமி. அதனால் இதை எந்த சீடரும் இங்கே லட்சக்கணக்கான சீடர் உபதேசம் வாங்கின்னு போய்க்கிறாங்க. ஆனால் உபதேசம் வாங்கின்னு போகிறாங்களே தவிர யாரும் சொன்னபடி நடந்துக்கிறது இல்லை. நடக்காதால அவங்க மனமாடங்களை ஞானமும் தெரியல, அஞ்ஞானியாகவே இருக்கிறாங்க. இருக்கிறதுக்கு காரணம் உபதேசம் வாங்கிறதால ஞானி ஆகிட முடியாது. சொன்ன உபதேசத்தை செய்தால்தான் ஞானத்தை அடைய முடியும். அப்போது அவங்க எல்லா காரியத்திலையும் ஈடுபடும் போது அவங்களுக்கு மனம் அடங்கலை. மனம் அடங்காதால ஞானம் தெரியல. ஞானம் தெரியாதால அவங்க பக்குவப்படாமல் சுற்றுறாங்க. இதுதான் விஷயம் சாமி. ஏன் சாமி அப்படியா எப்படி சாமி?
இப்போ மனிதனுக்கு விதி இருக்குல்ல சாமி, மனிதனுக்கு விதி வருது இல்லையா?
ஏம்மா விதி ஆ
இது அது வரமா சாபமா சாமி?
சாபமும் கிடையாது வரமும் கிடையாது சாமி, நீயா ஏற்படுத்திக்கின்றது.
ம்.
ஏன்னா விதின்றத தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. தலையில் வந்து கடவுள் ஒவ்வொருத்த ஒருத்தன் தலையில் எழுதணுன்னா மனிதனை விட கடவுள் கோடிக்கணக்கில் இருக்கணும். அதனால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் படைப்போடு கடவுளினுடைய வேலை முடிஞ்சது. இப்போ உன் புள்ள பெத்த நீ வளர்த்துட்ட, கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான் உன் புள்ள. கல்யாணம் பண்ணியாச்சுன்னா அது இன்னொருத்தன் புருஷன். அப்போது அவன் வாழ்க்கையை அவன் முடிவு பண்ணி வாழணும். ஆனால் அவன் முடிவு பண்ணாமல் உன்னுடைய இதையே எதிர்பார்த்துக்கணும், நீ பண்ணதால் தான் நான் இப்படி ஆகிட்டேன்னு சொல்லி அவன் வாழ்க்கையை அவனே கெடுத்துக்கினான்னா அதுக்கு யார் பொறுப்பு? நீயா பொறுப்பு? அவன் தானே பொறுப்பு.
அவன்தான்.
அதே மாதிரி கடவுள் படைச்சதோடு சரி நம்மளை. ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்ம சீராக நம்ம தான் அமைக்கணும். நம்ம சீராக அமைக்காமல் கண்டபடியெல்லாம் விட்டு போட்டு அதை எதெல்லாம் விட்ட நீ எதெல்லாம் செய்தியோ அது ஒரு லிஸ்ட் ஆகுது. அந்த லிஸ்ட்டு தான் தலையில் வச்சுக்கின்னு நம்ம பிறக்கிறோம். அதுதான் தலை விதி. அதுபடி தான் நம்ம வாழ்க்கை அமையும். ஏன்னா இந்த பிறவியில் நீ எதையும் தீமையே செய்யலை, நல்லதான் செய்த. ஆனால் நல்லது செய்தும் கஷ்டப்படுற. இதுக்கு காரணம் என்னென்னா போன பிறவியில் செய்த பாவங்களினுடைய விளைவு இப்போ அனுபவிச்சுன்னுக்கிற. இதை அனுபவிச்சே தீரணும். அனுபவிச்சு நேரம் நீ சுத்த பிரிவு அடுத்த பிறவி கிடைக்கும். அதனால் இதை அனுபவிச்சிடு.
இப்போ விதியை மதியால் வெல்லலான்னு சொல்கிறாங்களா?
உலகத்தில் ஒருத்தன் கூட வெண்ணதே கிடையாது. வாழ்க்கையில் சொல்கிறதோட வாயில் சொல்கிறதோடு சரி. இது வரைக்கும் யாராவது வெண்ணு இருக்கிறான்னா விதியை வெண்ணான்னா அவனுக்கு மரணம் வருமா? விதியை மதியால் வெல்லலான்றதுக்கு காரணம் என்ன? உலக வாழ்க்கையில் செய்யறதுக்காக. உனக்கு இது போனால் கிடைக்கல, இது விதி. சரி, இது கிடைக்கல, அடுத்ததை செய்யணுன்றது மதி. அப்போது உலக வாழ்க்கைக்கு மதி அவசியம். ஆனால் நீ விதியை மீறி உலகத்தில் எதையும் செய்திட முடியாது. ஏன்னா விதியை மீறி யாராலையும் எதுவும் செய்திடவும் முடியாது, யாரும் செய்தவனும் கிடையாது. இப்போ எதை செய்தாலும் நான் ஒரு திறமையாக செய்துங்க வெற்றிங்க அப்படின்றான். ஆனால் அவனுக்கு அந்த விதி உறுதுணையாக இருந்தது, அதனால் அவன் வெற்றி அடைஞ்சான். அந்த விதி அவனுக்கு கெட்டு இருந்ததுன்னா அவன் தோல்வி அடைஞ்சிருப்பான். அப்போது உலக வாழ்க்கையில் வாழறதுக்கு மதி வேணும், உன் வாழ்க்கையினுடைய முடிவுக்கு விதி வேணும். சொல்லு சாமி.
முன் ஜென்மத்து பாவத்தை இந்த ஜென்மத்தை அறிய முடியுமா?
அறிய முடியாது. ஆனால் நீ அனுபவிக்கிறதுலே உணர்வ. நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலங்க போன பிரிவில், இப்போ அனுபவிக்கிறேங்க நீயே சொல்லிக்கிறத, யாருமே சொல்லிக் கொடுக்கல. சொல்லிக் கொடுக்காமையே தானாகவே உன் வாயிலேருந்தே வந்துடுது அது. இதை பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. உஜினி நாட்டில் போயிட்டு கழுகு மரம் ஏற்றுறாங்க அவரை. அப்போ சொல்கிறாரு, இந்த உடம்பை எடுத்து நான் இந்த பூமியில் பிறந்து எந்த பாவமும் பண்ணலை. ஆனால் போன பிறவியில் நான் என்ன பாவம் செய்யணும் அது இங்கே வந்து நடக்குது. அவ்வளோ பெரிய மகானே அந்த விதியை பற்றியும் பாவத்தை பற்றியும் அங்கே சொல்கிறார். சராசரி மனிதன் நம்ம. அவர் அந்த விதியை மீறி போனவர் அவர் இல்லையா? அவரே இதை சொல்கிறாரு, நான் போன பிறவியில் என்ன தவறு செய்தனோ தெரியல, அந்த பாவம் இங்கே வந்து மூழுது. ஆனால் இந்த தண்டனையை மனிதனால் எனக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் சராசரி மனிதன் இல்லை. ஆனால் இந்த தண்டனை கொடுக்குறேன்னா இறைவா நீ தான் கொடுக்குறன்னும் போது அந்த கழுகு மரமே எரிஞ்சு போகுது. அவரை கழுகு மரம் ஏற்றாமல் அந்த உஜினி நாட்டு மன்னனே சீடனா பத்ரகிரி வந்துட்டார். இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. நான் போன பிரிவில் என்ன பாவம் பண்ணனாங்க, இந்த பிரிவில் இது நடக்கூடாது, எரிஞ்சு போனோன்னா எரிஞ்சிடாது. ஏன்னா நம்ம அவ்வளோ நல்லவன் கிடையாது. நம்ம பல தவறுகள் செய்துக்கிறோம், நிறைய ஏராளமாக செய்திருக்கிறோம்.
தெரிஞ்சு தெரியாமல்.
ஆனால் நம்ம ஒத்துக்கிறது இல்லை. நம்ம மனம் நான் செய்ததெல்லாம் சரிதாங்கன்னு தான் பேசுமே தவிர, நான் ஆமாங்க இந்த மாதிரி தவறு செய்துங்க அதனுடைய விளைவு தாங்க நான் அனுபவிக்கிறேன்னு ஒத்துக்கவே மாட்டான். ஏன்னா இது மனிதனுக்கு இயல்பு. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கிற துன்பத்தை வச்சே தெரிஞ்சுக்கணும், நம்ம போன பிரிவில் ஏதோ தவறுகள் செய்துக்கிறோம், அதனுடைய பலன் தான் இப்போ அனுபவிக்கிறோம் அப்படின்ட்டு.
இந்த பாவ புண்ணியத்தை கணக்கிடுவது ஆன்மாவா கடவுளா?
மனம் ஆன்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆன்மா எந்த பாவத்தையும் பண்ணுறதில்லை, ஆனால் மனம் பண்ணுது. ஆனால் இந்த மனமாகப்பட்ட பண்ண பாவத்தை என்ன பண்ணுது, மரண தருவாயில் ஆன்மாவோடு சேருது மனம் போய். ஏன்னா மனத்து ஆன்மாவனுடைய குழந்தை தான் மனம். அப்போது இந்த ஆன்மாவோடு இந்த மனம் போய் செய்த தவறெல்லாம் செய்துட்டு அது கூட போய் இணையும் போது அது ஆன்மா என்ன பண்ணுது, இந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு ஒவ்வொரு பிறப்பு எடுத்து கொடுக்குது. ஆனால் அந்த பிறப்புலையாவது இவன் அழிச்சிட்டு போகிறான்னா ஆனால் அழிக்க மாட்டான், ஜாஸ்தி பண்ணிக்கிறான். அதனால் இங்கேயே பிறந்து பிறந்து செத்துக்கின்னு இருக்கிறான். இதுதான் சாமி நடந்துக்கின்னு இருக்குது.
எனக்கு மூன்றாவது கண் திறப்பது எப்படின்னு ஒரு விளக்கம் வேண்டும்.
மூன்றாவது கண்ணு பெட்ரூம் வச்சு அடிச்சா திறந்துக்கும். நிறைய பேர் அதான் சொல்லின்னு இருக்கிறாங்க. மூன்றாவது கண் திறக்கிறது அவ்வளோ விளையாட்டு இல்லை. உலகத்தை மறந்தவனுக்கு தான் மூன்றாவது கண் திறக்கும். உலகத்தோட வீட்டு உறவோட வாழறவனுக்கு சொத்து சுகம் சேர்க்கறவனுக்கு மூன்றாவது கண் திறக்காது, அஞ்சாவது கண்ணும் திறக்காது. ஏமாத்தினோன்னா இருக்கிறான் ஊரில். மூன்றாவது கண்ணு திறக்கணும்னா அவன் உலகத்தை மறந்து குடும்பத்தை மறந்து கடவுளை மட்டும் நினச்சி அவனையே அவன் மறக்கணும். அவனுக்கு மட்டும்தான் அந்த மூன்றாவது கண். அவை ரொம்ப அழகாக சொல்லும், 9 வாசலை மூடி ஒரு வாசலை திறக்க எனக்கு வழி சொல்லணும். ஏன் அந்த ஒரு வாசலை திறனா, 9 வாசலும் அஞ்ஞான வாசல், ஒரு வாசல் ஞான வாசல். அந்த ஞான வாசலை திறக்கிறதுக்கு எனக்கு வழி சொல்லணும் அகவல்ல. அப்படிப்பட்ட ஞான வாசலை திறக்கணும்னா அவை மாதிரி வாழணும். உலகத்துக்கு நன்மையே சொல்லணும், உலகத்துக்கு நன்மையே செய்யணும். ஆனால் நம்ம உலகத்துக்கெல்லாம் தீமை செய்துட்டு உயிருக்கெல்லாம் தீமையை செய்துட்டு எனக்கு மூணாவது கண் திறக்கணுங்க, ஏழாவது கண் வெற்றும் போயிடுச்சு தான் அடிச்சுக்கணும்.
இந்த ஞானத்துக்கு வர்றதுக்கு என்ன கட்டுப்பாடுகள் உண்டா, என்ன வழிமுறைகள்?
கட்டுப்பாடுகள் உண்டு சாமி. என்ன கட்டுப்பாடு? உணவு கட்டுப்பாடு. உணவு வந்து எப்பவுமே சும்மா கிடைக்குதுன்னு இவ்வளோ துண்ணக்கூடாது. துண்ணைன்னா ஞானம் வராது. அதுக்கு தான் சொல்கிறான், அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு, அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு மூச்சு இருக்கணும்டா. வயிறு இருக்குது சும்மா கிடைக்குதுன்னு புல்லாக போட்டுட்டீங்கன்னா மூச்சு அங்கே தங்காது. தங்காதால உனக்கு ஞானம் வராது. அந்த மூச்சு மாறுபட்ட வழியில் போகாது, மூக்கிலே தான் போய்க்கின்னு இருக்கும். அதனால் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஆன்மீகத்தில் போகிறவன் புலால் சாப்பிடக்கூடாது. ஏன்னா எதை சாப்பிட்றியோ அதுதான் ரத்தமாகுது. அந்த ரத்தமாகும்போது குணங்கள் அப்படி தான் வரும், மூர்க்க குணம் வரும். இடிக்கிறது, குத்துறது, கடிக்கிறது துண்ணும்போது ஊங்குணமும் அதே மாதிரி ஆகும். அதனால் இதெல்லாம் விடணும். அதே நேரத்தில் உணவு பழக்கம் கட்டுப்பாடு வச்சுக்கணும். இவ்வளோ தான் சாப்பிட்ணுன்னு சாப்பிட்ணும். சும்மா கிடைக்குது இல்லை வீட்டில் போடுறாங்கன்ட்டு இஷ்டத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா உனக்கு ஞானம் வராதுன்னு சொல்கிறார் சாமி.
உணவு கட்டுப்பாடு அவசியம்.
ஆமாம்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.